நமோ புத்தாய நண்பர்களே, இன்றைக்கு உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போவது சீலத்தை பற்றி. சீலம் எனும் சொல்லுக்கு தமிழால் சிலர் ஒழுக்கம் எனும் சொல்லும் பாவிக்கிறார்கள். அது சீல என்ற பெயர் பாலி மொழியால் வரும் சொல். ஆனால் ஒழுக்கம் என்று தமிழால் சொன்னாலும் அதுக்கு அந்த அர்த்தம் வராது என்று தான் தெரிகிறது. சீலம் என்னவென்றால் நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறேன். சீலம்தான் பிராணிகளை கொல்லாமல் இருத்தல், களவெடுக்காமல் இருத்தல், தவறான காம செயலிலிருந்து விடுபட்டு இருத்தல், பொய் பேசாமல் இருத்தல், மது மற்றும் போதைப்பொருள் பாவனையில் இருந்து விலகி இருத்தல். அதுதான் பஞ்சசீலம். ஐந்து அங்கங்களை கொண்ட பஞ்சசீலம் அது. அவ்வாறு எவரேனும் ஒருவர் வாழ்வாராயின் அவர்தான் சீலமுள்ளவர். அந்த ஐந்து பாவங்களை எவரேனும் ஒருவர் செய்வாராயின் அவர்தான் துசீலர், சீலமற்றவர். அதனாலே இந்த சீலமுள்ளவர் அதே போல துசீலர் எனும் சொற்கள் நான் பாவிக்கிறேன். சாதாரணமாக இந்த சீலம் புத்த பகவானுக்கு முதலிலும் பாரதத்தில் துறவிமார்கள், அதே போல பிராமணர்கள் ஸ்வர்க உலகங்களில் பிறப்பதற்காக பழக்கப்படுத்த ஒரு வகைதான் இந்த சீலம். அதே போல அனைத்து புத்த பகவான்மார்களினதும் புண்ணிய தீர்த்தம் தான் சீலம். அதே போல ஸ்வர்க்கத்துக்கு எம்மை உயர்த்தும் ஒரு லிஃப்ட் தான் இந்த சீலம். லிஃப்ட் வந்து மாடி கட்டிடங்கள் இருக்குதானே, அந் நிறைய மாடிகள் இருக்கும் கட்டிடங்களில் உயர் மாடிகளுக்கு போகும் வாகனம் தான் லிஃப்ட். ஸ்வர்க்கத்துக்கு போகும் ஒரு சோபானம் அல்லது ஒரு லிஃப்ட் போல தான் இந்த சீலம். அதனாலேயே எவரேனும் ஒருவர் மரணத்துக்கு பிறகு ஸ்வர்க்கத்தில் பிறக்க வேண்டும் என்று சிந்திப்பாராயின் அவர் இந்த சீலம் காப்பாற்ற வேண்டும். அதே போல இந்த சீலம் பல சீலங்கள் இருக்கு. பஞ்சசீலம் இருக்கு. அதே போல பிரம்மச்சாரி பஞ்சசீலம் இருக்கு. மூன்றாவது அங்கமாக தவறான காம செயலில் இருந்து விலகி இருத்தல் அல்ல, அவர் காம செயலில் இருந்து முழுமையாக விலகி இருக்கிறார். அதாவது பிரம்மச்சாரியாகத்தான் வாழ்வார். சாதாரண பாஞ்சசீலத்தை விட பிரம்மச்சாரி பஞ்சசீலம் ஒரு உயர்ந்த சீலம். அதை விட உயர்ந்த சீலங்களும் இருக்கின்றன. அவைதான் ஆஜீவ அட்டமக சீலம், அதே போல உபோசத அட்டமக சீலம், உப்போசத அட்டமக சீலம் தான் இந்த உபாசகர்கள், புத்த பகவானுடைய இல்லற சீடர்கள் போயா தினங்களில் விஹாரைகளில் சேர்ந்து காப்பாற்றும் சீலம். அந்த சீலம் மிகவும் உயர்ந்த சீலம். அதை காப்பாற்றியது பழைய காலத்து மக்கள் ஸ்வர்க உலகங்களில் பிறப்பதற்காக விசேடமாக உதவி செய்யும் பெரிய புண்ணியம் சேரும் ஒரு முறைதான் இந்த உபோசத அட்டமக சீலம். அதே போல துறவிமார்கள், புத்த பகவானுடைய சமனுத்தேசமார்கள் துறவறம் பூண்ட முதல் காலத்தில் உபசம்பதா சீலத்தை பெற்றுக்கொள்ள முன்பு காப்பாற்றும் சீலம்தான் பத்து சீலம். அதே போல உபசம்பதா அதே போல உபசம்பதா சீலம்தான் பிரபஞ்சத்தில் இருக்கும் மிகவும் உயர்ந்த சீலம். அதை காப்பாற்றும் பிக்குமார்களுக்கு ஒரு கோடி சீலம் காப்பாற்றுபவர்கள் என்றும் கூறுவார்கள். இந்த சீலம் காப்பாற்றுவதன் மூலம் எங்களுக்கு பல நன்மைகள் கிடைக்கிறது. அதே போல இந்த சீலமற்ற ஒரு துஷ்டராக, ஒரு துஸ்சீலராக வாழும் போது அதன் மூலம் எங்களுக்கு கெட்ட விளைவுகளும் கிடைக்கிறது. அந்த கெட்ட விளைவுகள் தான் அந்த துஸ்சீலர் அவர் தாமதத்தில் ஈடுபட்டிருக்கின்றவர். அதனால் அவர் தன்னுடைய சொத்து சுகபோகங்களினால் வர வர அவர் சொத்து சுகபோகங்களினால் நாசம் அடைவார், இழப்பு அடைவார். அதே போல அவரை பற்றி அபகீர்த்தி சத்தம், கீர்த்தி எனும் சொல்லுக்கு எதிர் சொல்தான் அபகீர்த்தி. அபகீர்த்தி சத்தம் பரவி போகிறது. அதே போல அவர் ஒரு கூட்டத்துக்கு, ஒரு பிராமண கூட்டமாக இருக்கலாம், ஒரு அரச கூட்டமாக இருக்கலாம், கிரகபதி அதாவது விவசாயிகள், வணிகர்கள் இருக்கும் ஒரு கூட்டத்துக்கு சரி, சிரமணர்கள் அதாவது துறைமார்கள் இருக்கும் ஒரு கூட்டத்துக்கு சரி செல்லும் போது என்ன நடக்கும்? அவர் வேசாராஜ்யம் இல்லாதவராக தான் ஐயத்தோடு தான் அதில் நுழைவார். வேசாராஜ்யம் வந்து அது ஒரு பாலி சொல், அதுக்கு இருக்கும் தமிழ் சொல் கண்டுபிடிக்க கொஞ்சம் கஷ்டமாக இருக்கு. அதுக்கு வேசாராஜ்யம் வந்து பயமின்றி தேஜஸுடன் வாழ்வது தான் வேசாராஜ்ய. அந்த வேசாராஜ்ய தன்மை இல்லாமல் அவர் ஐயத்துடன் தான் அந்த கூட்டத்துக்கு போகும்போது போவார்கள். அதே போல் அவர் மரண காலத்தில் சுய நினைவு இல்லாமல் தான் அவர் மரணம் அடைவார். மரணத்துக்கு பிறகு அவர் நரகங்களில் தான் பிறக்கிறார். அவைதான் இந்த துஸ்சீலருக்கு கிடைக்கும், சீலம் காப்பாற்றாமல் இருக்கும் மக்களுக்கு கிடைக்கும் பலன்கள். அதே போல சீலமுள்ளவருக்கு கிடைக்கும் நல்ல விளைவுகளும் இருக்கின்றன. அந்த விளைவுகள் தான் அவர் தாமதம் இன்மையினால் அவருக்கு அவருக்கு இருக்கும் சுகபோகங்கள், சொத்து வர வர விருத்தி அடைகிறது. அவர் வர வர சொத்து சுகபோகங்களினால் விருத்தி அடைவார். அதே போல அவரை பற்றி கல்யாண கீர்த்தி சப்தம், அதாவது கீர்த்தி சப்தம், நல்ல கீர்த்தி சப்தம் பரவி போகிறது. அதே போல அவர் ஒரு பிராமண கூட்டத்துக்கு சரி, ஒரு அரச கூட்டத்துக்கு சரி, ஒரு கிரகபதி கூட்டத்துக்கு சரி, ஒரு சிரமண கூட்டத்துக்கு சரி அடையும் போது அவர் பயமின்றி வேசாராஜ்ய தன்மையுடன் ஐயம் இன்றி அடைவார். அதே போல அவர் மரண காலத்தில் சுய நினைவுடன் விழிப்புணர்வுடன் மரணத்தை சந்திப்பார். மரணத்துக்கு பிறகு அவர் ஸ்வர்க்கத்தில் பிறப்பார். அதனாலேயே இவ்வாறு இந்த சீலத்தை காப்பாற்றினால் இவ்வாறான பெருப்பேறுகள் கிடைக்கிறது. அது மட்டும் இல்லை, இவரேனும் ஒருவர் இந்த மோட்ச பாதையில் பயணித்து உன்னதமான மோட்சத்தை அடைய வேண்டும் என்று நினைத்தால் இந்த சம்சார பயணத்தில் இருந்து, பிறவி பயணத்தில் இருக்கும் அனைத்து துக்கங்களிலிருந்து விடுபட வேண்டும் என்று நினைத்தால், இந்த நரகங்களில் இருக்கும் அனைத்து துக்கங்களிலிருந்து விடுபட வேண்டும் என்று நினைத்தால், அந்த மோட்ச பாதை பயணிக்க வேண்டுமானால் அந்த மோட்ச பாதையினுளும் இந்த சீலம் அடங்கியிருக்கிறது. அந்த மோட்ச பாதை சீல, சமாதி, பிரக்ஞா எனும் மூன்று வகையாக பிரிந்துவிடலாம். அதனாலேயே இந்த சீலம் மூலம் உங்களுக்கும் இந்த பெருப்பேறுகள் பெற்றுக்கொள்ள வாய்ப்பு கிடைப்பதாக என்று பிரார்த்தனை செய்கிறேன். எல்லோருக்கும் வணக்கம். நமோ புத்தாய.